தமிழ் யூடியூப் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். இன்றைக்கு காணொளியில் நம்ம பார்க்க போகிறது சங்க இலக்கியத்தில் Natrinaiயில் நெய்தல் திணை சார்ந்த இரண்டு அழகிய பாடல்களை நாம் பார்க்க போகிறோம். இதில் முதல் பாடல் இருபத்தி ஏழாவது பாடலாக அமைந்திருக்குது. இது எழுதிய புலவர் குடவாயிற் கீரத்தனார் அப்படிங்கிற ஒரு புலவர். இவர் சங்க இலக்கியத்தில் பதினெட்டு பாடல்கள் பாடியிருக்கிறாரு. இந்த பாடலையும் பொருளையும் சொல்கிறதுக்கு முன்னாடி இதனுடைய பின்னணி என்ன அப்படின்றத நான் சொல்கிறேன். ஏன்னா தலைவனும் தலைவியும் தொடர்ந்து சந்தித்து கொண்டு இருக்கிறாங்க. திடீர்னு தலைவியை அவளுடைய அன்னை வீட்டு காவலில் வைத்தது போல தோன்றுகிறது. அதனால தோழி தலைவியிடம் குறிப்பிடுவது போல ஒரு உரையாடல் இங்கே அமைந்திருக்குது. அதை கேட்கும்படியாக தொலைவிலே தலைவன் சிறைப்புறமாக, அதாவது வேலிக்கு அந்த புறம் நின்று கொண்டிருக்கிறான். அவன் கேட்க வேண்டும் என்பதற்காகவே இந்த தோழி தலைவியோடு உரையாடுவதாக இந்த பாடல் அமைந்திருக்குது. இப்போ இந்த பாட்டை சொல்லிட்டு நான் பொருள் சொல்றேன். நீயும் நானும் நெருநல் பூவின் நுண்தாது உறைக்கும் வண்டினம் ஓப்பி ஒளிதிரை வரித்த வெண்மணல் அடைகரை கழிசூழ் கானல் ஆடியது அன்றி கரந்து நாம் செய்தது ஒன்று இல்லை நன்றும் உண்டு எனில் பரந்து பிறர் அறிந்தன்றும் இலரே நன்றும் எவன் குறித்தனள் கொல் அன்னை கயந்தொரு இரவார் இனக்குருகு ஒலிப்ப சுரவார் கழிசேர் மருங்கின் கணைக்கால் நீடி கண்போல் பூத்தமை கண்டு நுண்பல சிறு பாசடைய நெய்தல் குறுமோ சென்று என கூறாதோளே. இதான் பாட்டு. இப்போ பாட்டுடைய பொருளை நாம பார்க்கலாம். நீயும் நானும், அதாவது தோழி சொல்றா தலைவியிடம், நீயும் நானும் நெருநல், அதாவது நேற்று, பூவின் நுண்தாது உறைக்கும் வண்டினம் ஓப்பி, பூக்களில் உள்ள மகரந்தங்களை விரட்டி விளையாடினோம். அதாவது அது மகரந்தங்களை சிதைக்கின்ற வண்டுகளை விரட்டி விளையாடினோம் அப்படிங்கிறா. அதாவது அந்த இடத்தில கானல் சோலையிலே பூக்களின் மேலே, அதாவது மகரந்தம் நிறைந்த பூக்களின் மேலே வண்டுகள் சுற்றி கொண்டிருக்கின்றன. அதை இவர்கள் விளையா விரட்டி விளையாடுகிறார்களாம். அது ஒரு விளையாட்டு அவர்களுக்கு. அப்படி விளையாடினதன்றி ஒளிதிரை வரித்த வெண்மணல் அடைக்கரை, அதாவது அந்த அலைகள் சூழ்கின்ற அந்த கானல் பகுதியிலே அந்த அத அந்த அலைகளால் கொளித்த அந்த மணல் வெளி, அங்கே கழிசூழ் கானல் அப்படின்னா அந்த உப்பங்கழி சூழ்ந்த அந்த கானல் சோலை அந்த இடத்துல ஆடியதன்றி விளையாடி கொண்டிருந்ததை தவிர கரந்து நாம் செய்தது ஒன்று இல்லை. நாம் மறைவாக செய்த செயல் எதுவுமே கிடையாது. அந்த ரெண்டு தான் செய்த அந்த கானல் சோடை சோலையிலே விளையாடினோம், பிறகு அந்த வண்டுகளை விரட்டி விளையாடினோம் அப்படின்னு தோழி தலைவியிடம் சொல்றா. இதை கேட்கிற பிறருக்கு என்ன தோன்றும்? இவங்க என்னமோ நேற்றைக்கு விளையாடினதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தோணும். ஆனா அந்த சிறைப்புறமாக காத்து கொண்டிருக்கிற தலைவனுக்கு இதுல வேறு செய்தி. ஏன்னா இவன் அந்த இடத்துல அவங்க விளையாடினது மட்டும் இல்லை, அவங்க சந்தித்து கொண்டு இருந்திருக்கிறாங்க. ஆனா இவள் சொல்வது நாம் எதுவும் செய்யலை அப்படிங்கிறா.
நாம் கறந்து நாம் செய்தது ஒன்று இல்லை, உண்டு எனில் அப்படி இருந்திருந்தா பரந்து பிறர் அறிந்தன்றும் இல்லரே, யாருக்கும் அந்த செய்தி பரவி யாரும் தெரிவதற்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறா. நன்றும் எவன் குறித்தனள் கொல் அன்னை, ஆனா என்ன நினைத்தாளோ நம்முடைய தாய் என்ன நினைத்தாளோ தெரியல, அவளுக்கு யாரேனும் ஏதேனும் சொல்லியிருப்பார்களோ என்று சந்தேகத்தை கிளப்புவது போல ஒரு வரியை சொல்லுகிறாள் அவள். அன்னை என்ன நினைத்தாளோ தெரியவில்லை. கயந்தொரு அந்த நான் குளங்கள் தோறும் இரவார் இனக்குருகு ஒலிப்ப அப்படின்னா இந்த இறா மீன்களை உண்பதற்காக அங்கே இருக்கிற குருகு இனங்கள் ஆரவாரம் செய்தபடி அங்கே இருக்கின்ற அந்த இடத்திலே சுறவார் கழி சேர் மருங்கில், சுறா சுறாவானது வந்து போகின்றதாம் அந்த உப்பங்கழியிலே. சுறவார் கழிசேர் மருங்கில் கணைக்கால் நீடி கண் போல் பூத்தமை கண்டு, பெண்களின் கண்களை போன்று இந்த நெய்தல் மலர்கள் அந்த இடத்திலே பூத்திருக்கின்றது. அந்த நெய்தல் மலர்களை அன்னை என்ன சொல்கிறாளாம், சிறு பாசடைய நெய்தல், அதாவது இலைகளுக்கிடையே அந்த பூத்திருக்கின்ற அந்த நெய்தல் மலர்களை நீங்கள் பறித்து சென்று விளையாடுங்கள் அப்படின்னு அன்னை சொல்லவே இல்லை அப்படிங்கிறார். குருமோ சென்று என கூறாதோளே, அதாவது இது வழக்கமாக அங்கே நெய்தல் மலர்கள் பூக்கின்ற காலத்திலே அன்னை அவர்களை போய் அதை பறித்து விளையாடுங்கள் அப்படின்னு சொல்லுவது வழக்கம் போல. ஆனால் இவங்க போய் இன்னொரு வழக்கம் தெரிகிறது, இவர்கள் அந்த பூக்களை பறித்து தங்களுடைய தலையாடையிலே சூடிக்கொள்வார்கள் அல்லது அதை சூ தலையிலே சூடிக்கொள்வார்கள், அது வழக்கம். இந்த அன்னையும் அதற்காக அனுப்புவது வழக்கமாக இருந்திருக்குது. ஆனால் அப்பொழுது அவள் அனுப்பவில்லை. இந்த அன்னை என்ன நினைத்திருக்கிறாளோ தெரியவில்லை அப்படின்னு தோழி சொல்கிறாள். இதிலிருந்து தலைவனுக்கு ஒரு செய்தி, தலைவி வீட்டு காவலில் வைக்கப்பட்டிருப்பாளோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை அவனுக்கு கிளப்புகின்றது. அதனால விரைவில் அவளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்கிற குறிப்பு இதுல இருக்குது. இதில் இறைச்சி பொருள் அப்படின்னு சொல்றது ஒன்று உண்டு. என்ன அப்படின்னா, இதுல இந்த சுறா அப்படிங்கிறது இந்த தலைவனை குறிக்குது. அந்த சுறா மீன் அங்கே வந்து போகிறது இல்லையா, அந்த நாரைகள் எல்லோரும் பிற பெண்களை அலர் தூற்றுகின்றவர்களை குறிப்பிடுகிறது. இந்த அலர் தூற்றுகின்றபடியாக அவை ஆரவாரத்தோடு இருக்கின்ற சமயத்திலே அவர்களுக்கெல்லாம் தெரியும்படியாக இவனுடைய போக்குவரத்து இருக்கிறது அப்படிங்கிறதை அவள் மறைமுகமாக குறிப்பிடுகிறாள். அதனால் உன்னுடைய போக்குவரத்து இவ்வாறாக இருக்கிறது, தலைவியின் மீது அலர் தூற்றும்படியாக இருக்கிறது, அதனால் அவளை விரைவில் நீ திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற குறிப்பை வைத்து, இல்லாவிட்டால் தலைவி தொடர்ந்து எச்சரிக்கப்படுவாள், அதாவது வீட்டுக்காவலில் வைக்கப்படுவாள், அப்புறம் அவளை சந்திப்பது கடினமாகும் அப்படிங்கிற செய்தியை அவள் குறிப்பிடுவதாக இந்த பாடல் அமைந்திருக்குது. நாம் அடுத்த பாடலை பார்க்கலாம். இந்த அடுத்த பாடல் Natrinai யில் இருநூத்தி பதினைந்தாவது பாடலாக அமைந்திருக்குது. இதை எழுதிய புலவர் சுள்ளம்போதனார் அப்படிங்கிற ஒரு புலவர். இவர் எழுதிய பாட்டு இந்த ஒரே ஒரு பாட்டு தான். இந்த பாட்டுடைய பின்னணியை சொல்லிட்டு நான் பாடலையும் பொருளையும் சொல்கிறேன். இதில் தோழி சொல்கிறாள், தலைவியிடம் சொல்வதாக அமைந்திருக்குது, தலைவனும் கேட்கிறபடியாக இது அமைந்திருக்குது. இதில் என்னன்னா பகற்குறி அப்படின்னு சொன்னோன்னா பகலிலே வந்து தலைவியை சந்திக்கிற இடம் பகற்குறி என்பதும், இரவிலே சந்தித்தால் அது இரவு குறி அப்படின்னு அழைக்கப்படும். தொடர்ந்து அவன் பகலிலே வந்து தலைவியை சந்தித்து கொண்டிருக்கின்ற தலைவன் இரவிலே வந்திருக்கிறான், மாலை நேரத்தில் வந்திருக்கிறான். வ பகலில் வர முடியலையோ என்னமோ, மாலை நேரத்தில் வந்திருக்கிறான். அப்பொழுது அவனுக்கு கேட்கும்படியாக இந்த தோழி சொல்லுகிறாள். நான் பாட்டை நான் சொல்லிட்டு பொருள் சொல்கிறேன். குணக்கடல் இவர்ந்து குரு கதிர் பரப்பி பகல் கெழு செல்வன் குடமலை மறைய புலம்பு வந்து இருத்த புன்கண் மாலை இலங்கு வளை மகளிர் வியல் நகர் அயர மீன் நிணம் தொகுத்த ஊன் நெய் ஒன் சுடர் நீல் நிறப் பரப்பில் தயங்கு திரை உதைப்ப கரை சேர்பு இருந்த கல்லென் பாக்கத்து இன்று நீ இவனை ஆகி எம்மோடு தங்கின் எவனதொய்ய செங்கால் கொடுமுடி அவ்வலை பரிய போகிய கோட்சுரா குறித்த முன்பொடு வேட்டம் வாயாது எமர் வாரலரே. அதான் பாட்டு. இப்போ பாட்டுடைய பொருளை நான் சொல்கிறேன். குணக்கடல் இவர்ந்து, அதாவது கீழே கடல்ல உதித்து குரு கதிர் பரப்பி வண்ணமயமான கதிர்களை பரப்பி பகல் கெழு செல்வன் கதிரவன், அதாவது சூரியன், குடமலை மறைய அப்படின்னா மேற்கு திசையிலே மறைகின்ற சூரியன், கிழக்கு திசையிலே உதித்து மேற்கு திசையிலே சூரியன் மறைகின்ற அந்த புலம்பு வந்திருத்த புன்கண் மாலை, தனிமையை கொடுக்கக்கூடிய அற்பமான அந்த மாலை பொழுது புன்கண் மாலைனா இந்த புலம்பு வந்திருத்த அப்படின்னா துன்பத்தை தரக்கூடிய அந்த மாலை பொழுது. ஏன்னா தலைவிக்கு அது துன்பத்தை தருகிறது. ஏன்னா அவன் இன்னும் வந்து சேரலை அப்படிங்கிறதுனால, அவனை சந்திக்க முடியவில்லை அப்படிங்கிறதுனால இங்கே புலம்பு வந்திருத்த புன்கண் மாலை அப்படின்னு சொல்றான். அந்த சமயத்திலே இலங்கு வளை மகளிர் வியல் நகரையற, பிற பெண்களுக்கு அந்த மாலை நேரம் மகிழ்ச்சியை கொடுக்கறதா அந்த நகரத்துல. ஏன்னா அப்போ அவங்க வந்து அதாவது இல்லுறை மகளிர், அவங்க வீட்டில் அவங்க கணவன் திரும்பி வருகிற நேரம் மாலை நேரம்னால அவங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறது. அவங்க என்ன செய்கிறாங்கன்னா இலங்கு வளை மகளிர், கைகளிலே வளையல்கள் அணிந்திருந்த அந்த பெண்கள் வியல் நகர் அயர தங்களுடைய மாளிகையிலே என்ன பண்ணுகிறாங்க, விளக்கேற்றுகின்ற நேரம் விளக்கை ஏற்றுகிறார்கள். எப்படிப்பட்ட விளக்கு அப்படின்னா மீன் நிறம் தொகுத்த ஊனை ஒன் சுடர். இது நெய்தல் நிலம் இல்லையா, அதனால மீனுடைய கொழுப்பு அதை வைத்து செய்யப்பட்ட ஊ நெய் ஒன் சுடர், அதனுடைய கொழுப்பால் விளக்கெரிக்கிறாங்க அவங்க. அந்த சுடர் ஒளியானது நீல் நிறப்பரப்பில் தயங்கு திரை உதைப்ப, அந்த நீல வண்ணமான கடலிலே, நீலக்கடலிலே அந்த விளக்கின் ஒளியானது அப்படியே அந்த அலைகள் மோதும் பொழுது அசைந்து கொண்டு தெரிகிறதாம். எவ்வளவு அழகான அருமையான காட்சியை அவர் காட்டுறாருன்னு பாருங்க. அந்த கடற்கரை பரப்பிலே ஒட்டிய மாளிகையின் உயரமான மாளிகைகளிலே பெண்கள் ஏற்றிய விளக்கு அந்த கடலின் அலைகளிலே அதை அலை மோதுவதனால அங்கே தெரிகிறதாம், அசைந்து அசைந்து தெரிகிறதாம். அந்த கரை சேர்வு இருந்த கல்லன் பாக்கத்து, அப்படிப்பட்ட கரையை ஒட்டி இருக்கின்ற அந்த ஆரவாரமுடைய அந்த பாக்கத்திலே இன்று நீ இவனையாகிய முடு, இன்றைக்கு நீ இந்த இடத்திலே இவனையாகி எங்களோடு தங்கி தங்கி இருந்தால் எவனுடைய என்ன குறைந்து விடும் உனக்கு, நீ தான் இன்றைக்கு இரவு இங்கே தங்கி இருந்தால் என்ன அப்படின்னு சொல்றா. ஆனா தங்க சொல்றாளான்னு பார்த்தா அதுவும் இல்லை, பின்னாடி வர்றது. செங்கால் கொடுமுடி அவ்வலை பரிய போகிய, ஏன்னா சிவந்த கால்களை உடைய அந்த வலை எப்படி இருக்குதுன்னா, அந்த மீனவர்கள் மீன்களை பிடிப்பதற்காக வலை வைத்திருப்பாங்க இல்லையா, அதற்கு செங்கால் அப்படின்னு சிவந்த வலையா அது. கொடுமுடி அதனுடைய தலைப்புறம் வளைந்திருக்கிறது, கால்கள் சிவந்த கால்களாக இருக்கிறதா அந்த வலை. அந்த வலையை கிழித்து கொண்டு பரிய போகிய கோச்சுரா அப்படின்னா கொ கொல்லக்கூடிய சுறா மீனானது அது குறித்த முன்பொடு அந்த சுறா மீனை அவர்கள் வேட்டம் வாயாது எமர்வாளர்கள், அதை வேட்டையாடி கொண்டு திரும்பாம, அது இல்லாமல் அவங்க திரும்ப மாட்டாங்களாம். ஏன்னா யமர் வாரலரே அப்படின்னா அந்த பெண்ணின் தந்தை அவங்களுடைய உறவினர்கள் எல்லாரும் அந்த சுறாவை பிடிப்பதற்காக போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது கிடைக்காமல் அவங்க வரமாட்டாங்க அப்படின்னு அவ சொல்றா. நீ இங்கே தங்கினால் என்ன அப்படின்னு சொல்லிட்டா. பகல்ல வந்தவனே இரவு தங்கு தங்கு அப்படின்னு அவ சொல்லிட்டு, ஆனால் அவங்க எப்போ வேணா வருவாங்க, அவங்க அது வேட்டம் கிடைக்காமல் வரமாட்டாங்கன்னு சொன்னாலும் அந்த எ எப்பொழுது வேண்டுமானாலும் அவர்கள் திரும்பி வரலாம், அதனால் இங்கே சந்திப்பது ஆபத்து அப்படிங்கிறதையும் அவள் குறிப்பிடுகிறாள். அதனால் நீ அவளை விரைவில் திருமணம் செய்து கொள்ள வேண்டும், அதனால் உனக்கு பகற்குறியும் இல்லை இரவுக்குறியும் அவளை சந்திக்க இயலாது, இதே மாதிரி தான் இருக்கும், அவங்க போனவங்க எந்த சமயத்தில் வேணாலும் வருவாங்க, அதனால் அவளை தலைவியை நீ விரைவில் செய்து திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற குறிப்பு தோன்ற இந்த தோழி தலைவியிடம் உரையாடுகிறாள். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தலைவன் அவளை திருமணம் செய்து கொள்வான் அப்படிங்கிறது குறிப்பு. இன்றைக்கு இரண்டு அழகிய பாடல்களை நாம் நெய்தல் திணை சார்ந்த natrinai பாடல்களை நாம் பார்த்தோம். நாம் மேலும் தமிழோடு பயணம் செய்யலாம். வணக்கம், நன்றி. ராஜி.